மீன ராசி நேயர்களுக்கு கடந்த காலங்களில் இருந்த மந்த நிலை குறைய போகுது. அப்படியே ஒன்றுமே செய்ய முடியல, ஸ்லோவாக பண்ண வேண்டியது. மீன ராசி எப்பவுமே கொஞ்சம் ஸ்பீடு தான். ஆனால் இப்போ என்ன ஆகுது? ஸ்லோ. காரணம், சனி பகவான் ராசியில் அமர்ந்திருக்கார், அதுவும் வக்கர நிலையில் அமர்ந்திருக்கார். அப்போ அந்த ஸ்லோ ஒரு முடிவுக்கு வந்து வக்கர நிலையில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறனால கொஞ்சம் வேகம் அதிகரிக்கும். அப்படியே ஹை ஸ்பீடில் போக வேண்டிய லெவல் வந்துடும். குறைஞ்ச நான் வண்டி ஓட்டினா 80ல் தான் வண்டி ஓட்டுவேன் அப்படிம்பாங்கல்ல, அவங்களாம் இப்போலாம் 30 35 தாண்டதே பெரிய விஷயமா இருக்கும். சில பேர் வண்டியே ஓட்ட முடியாம கீழே விழுந்துருப்பீங்க. காலில் அடிபடுறது, கையில் அடிபடுறது, ஏதாவது ஒரு விஷயத்தில் அடிபட வேண்டிய சூழ்நிலை கிரகங்கள் கொடுத்துருக்கும் என்பது கிரக ரீதியான உண்மை. அப்போ உங்களுடைய கிரக அமைப்பு ரீதியாக கடன் சுமையிலிருந்து மீள போகிறீங்க, கஷ்டத்திலிருந்து மீள்வதற்கான வாய்ப்புண்டு. போராட்டம் இல்லாத வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் சாதகமான சூழ்நிலையை தருகின்றன. அதேபோல் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏதேனும் முயற்சி எடுத்தால் வெற்றி உண்டு. அதேபோல் திருமணம் முடித்தவங்க பிரியலாம், இப்போ சாம விட்டு போயிடுவோம், நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அத்தனை விதமான நபர்களும் மீண்டும் ஒன்று சேர்ந்து உங்களுடைய அன்பையும் உங்களுடைய முழுமையான பாசத்தையும் வெளிக்காட்டக்கூடிய அளவுக்கு கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை தருகின்றன என்பது நிதர்சனமான உண்மை.